மனிதர்களின் பகிரங்கமான எதிரியாகிய அந்த சைத்தானின் தீங்கை விட்டும் எல்லாம் வல்ல ஏக இறைவனிடம் பாதுகாவல் தேடியவனாக என் தொப்புள் கொடி உறவினர்கள் அனைவரின் மீதும் அந்த ஏகவல்ல நாயகனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக என பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என்னுடைய பழைய பேர் வந்து ரவீந்திரன். இஸ்லாம் வந்து என்னுடைய வாழ்வியல் நெறியாக ஏற்றதுக்கப்புறம் என்னுடைய பேர் வந்து ஷாத் அமீர் அன்சாரி அப்படின்னு சொல்லி மாற்றி வச்சுருக்கேன். இந்த இஸ்லாம் வந்து என்னுடைய வாழ்வியலாக மாறினதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய நிறைய விஷயங்களை வந்து பார்க்குறதும் சரி, என்ன நிறைய பேர் பார்க்குறதும் சரி, எல்லாமுமே டோட்டலாக வித்தியாசமாயிருச்சு. எதுக்கு இந்த விஷயத்தை வந்து இன்றைக்கி சொல்கிறேன் அப்படின்னா, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2008 அந்த சமயத்தில் என் கூட ஒர்க் பண்ணிகிட்டு இருந்த ஒரு ஃப்ரெண்டு, என்னுடைய ஃப்ரெண்டு, அவன் பேர் வந்து சீதாராமன். அவனை வந்து நேற்று சந்தித்தேன். நேற்று அவனும் நானும் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். பேசிகிட்டு இருக்கும்போது அவன் எப்படின்னா ரொம்ப அந்த கிருஷ்ணர் வழிபாடு, அந்த பஜனைகள், அப்புறம் அந்த கோயில் சம்பந்தமான விஷயங்கள், இதில் வந்து ரொம்ப ஈடுபாடு உள்ள பையன். ஏன்னா அவன் வந்து ஒரு சமூகத்தை சார்ந்த பையன். அந்த சமூகத்தில் எப்படின்னாக்கா கிருஷ்ணரை தான் முக்கியமான ஒரு இறைவனாக வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் இந்த விவசாயம், பால் கறவை, இந்த மாதிரி ஒரு வியாபாரத்தை சம்பந்தமான ஒரு சூழல்லே இருப்பாங்க அந்த அந்த ஊரை சார்ந்தவங்கெல்லாம். அந்த மாதிரியே ஒரு பழக்க வழக்கத்தில் இருந்த பையன். இடையில ரொம்ப அதிகமாக வந்து அதில் அவனுக்கு ஈடுபாடு அதிகமாகிடுச்சு. ஒரு முறை எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தான். ஃபோன் பண்ணியிருக்கும் போது நான் அப்பவும் இஸ்லாத்தை தழுவலை. என்னென்னா, மச்சான் எங்கடா இந்த சிலைங்கெல்லாம் ரொம்ப அதாவது கம்மியான ரேட்லேயும் ரொம்ப அழகாக செஞ்சு கொடுப்பாங்கலாம் கேட்டான். நான் அது ஒரு 4 பேர்கிட்ட விசாரித்து அவனுக்கு சொல்லியிருந்தேன். நேற்று ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சந்தித்தோம். திடீர்னு எதிர்ச்சியாக பார்த்தோன்னே என்னடா எப்பட்றா இருக்கிறனோன்னு என்னை பார்த்துட்டு, என்னடா தாடியெல்லாம் வச்சுருக்கிற அப்படின்னா, உடனே நான் முஸ்லீமாக மாறிட்டேன் நான். அவனால் நம்பவே முடியல. என்ன முதல் காரணம் அப்படின்னா, நம்மளுடைய தோற்றம் மாறிடுச்சு. ரெண்டாவது, ரொம்ப நேரம் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோம், நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அந்த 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 நேரத்தில் நடந்த விஷயங்கள், நம்ம ஆஃபீஸில் வந்து எப்படி எப்படிலாம் நடந்துச்சு, அப்போ நான் எப்படி நடந்துக்கிட்டு இருந்தேன். அவன்லாம் வந்து வேலைன்னா வேலையை கரெக்டாக பார்த்துட்டு இருந்தான். மீன்ஸ் எப்படின்னா, அந்த நேரத்தில் எந்த ஒரு தவறுகளும் செய்யலை. நம்ம எப்படின்னா எல்லாமுமே எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருப்போம். வேலையிலையும் ஒரே மாதிரி தான் இருப்போம், வேலை இல்லாத போதும் ஒரே மாதிரி தான் இருப்போம். அதனால் எப்போவுமே எந்த பழக்க வழக்கங்கள் இருந்தோமோ அந்த பழக்க வழக்கங்களோடயே இருப்போம். ஆனால் நான் நல்லா இருக்கும் போதும் அவன் என் கூட பழகியிருக்கிறான் அதே வேலையில். எப்படின்னா எனக்கு ஒரு சின்ன கெட்ட பழக்கம் கூட கிடையாது. அந்த நேரத்தில் அவன் கூட பழகியிருக்கான். நான் அந்த வேலையில் இருக்கும்போது தான் மாறுறேன்றதை அவன் என் கண் முன்னாடியே பார்த்தவன். எப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் டீ சாப்பிட போவோம். டீ சாப்பிட போகும்போது எங்கள் கூட வரவங்க யாருன்னா சிகரெட் பிடிச்சாக்கா நான் சொல்லிடுவேன், தூரமாக போயிடுங்க, கிட்ட யாரும் நிற்கக்கூடாது, அவனை புகைலாம் மேலே போகிறதுன்னு சொல்லி திட்டுவேன். ஒரு சில பேரை வந்து அடிக்கவும் செஞ்சுருக்கேன், விளையாட்டாக தான் அடிக்கவும் செஞ்சுருக்கேன். அசிங்க அசிங்கமாக பேசுவேன். வாயை திறந்தாலே நல்ல வார்த்தைகள்னால் என்னென்னு எனக்கு தெரியாது அப்போது. ஏன்னா அப்போது நாங்கள் இருந்த சூழல் எப்படின்னா, நார்மலாகவே வந்து அசிங்கமான வார்த்தையை கொண்டு ஒருத்தனை கூப்பிட்டா தான் மரியாதைன்ற மாதிரியான ஒரு சூழல்லே வாழ்ந்துட்டோம். நம்ம வாழ்ந்த இடம் வந்து கொருக்குப்பேட்டை, தண்டையார்பேட்டை, வியாசார்பாடி, காசிமேடு, இந்த சரௌண்டிங். அதனால் நம்ம பிறந்து வளர்ந்த இடம் எப்படின்னா, சின்ன பிள்ளையிலேருந்து நம்மளுடைய ஸ்கூல் பழக்க வழக்கத்துலேருந்து எல்லா சுற்று வட்டாரத்துலேயுமே அந்த மாதிரியான வார்த்தைகளையே கேட்டு கேட்டு பழகிருக்கிறோம். ஆம்பளை பிள்ளைங்க தான் இந்த வார்த்தைகளை பேசுகிறாங்கன்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருப்போம். கிடையாது, பொம்பளை பிள்ளைங்களும் நிறைய பேர் இந்த வார்த்தைகளை பேசுவாங்க. அதனால் நமக்கு அந்த வார்த்தைகளுடைய விபரீதம், அதோடைய அந்த தன்மை என்ன, அதெல்லாம் வந்து தெரியாமல் நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். அப்போது இந்த ஆஃபீஸில் எப்படி இருக்கும்னா, ஆஃபீஸே வந்து ரொம்ப டீசெண்டாக பேசுவாங்க. எல்லாம் வந்து ரொம்ப அந்த மென்மையான குரலில், ஏன்னா அது ஒரு பேங்க்கோட பேக் ஆஃபீஸு, அதனால் எல்லாருமே ரொம்ப அன்பாக மென்மையான குரலில் பேசுவாங்க. எங்களுக்கோசரமே ஒரு கேபினே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இவனுங்க பேசுகிற வார்த்தைகளை வெளியில் கேட்க முடியல, இவன் பேசுகிற வார்த்தையை வெளியே கேட்க முடியல, எனக்கோசரமே ஒரு கேபினை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இது உண்மையாக நடந்த சம்பவம். அந்த கேபின் உள்ள வந்து கண்ணாடியெல்லாம் போட்டு, அதாவது இவ்வளோ தூரம் ஓப்பன் ஆகிருந்த கேபினும் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி கண்ணாடியெல்லாம் போட்டு பார்க்கறதுக்கு மட்டும் செய்யணும், இவங்க வார்த்தையை நம்ம காதில் வந்து விழக்கூடாதுன்ற அளவுக்கு மூடிட்டாங்க. அந்த அளவுக்கு நடந்துட்டு இருந்த ஒரு சூழல். அவனுக்கு தெரியும், ஏன்னா அவன் அந்த மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்த மாட்டான். நான் அந்த மாதிரியான வார்த்தைகள் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டே இருப்பேன். நேற்று அவ்வளோ நேரம் பேசுகிறோம், பேசும்போது அவனுடைய வார்த்தை, அவனுடைய வாயிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20-30 வாட்டிக்கு தவறான வார்த்தைகள் வருது. என் வாயிலேருந்து ஒரு தடவை கூட அந்த தவறான வார்த்தை வரல. அப்போ நான் வந்துட்டு கடைசியாக வந்து இஸ்லாம்னா அவன் வந்து என்ன கேட்டான், என்னமோ ஒரு விஷயம் பேசும்போது நான் அவன்கிட்ட சொல்கிறேன், என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்டால், அவன் வந்து இந்த பேங்க்கில் வந்து லோன் வாங்கி கொடுத்துட்டு இருக்கிற வேலை பார்க்குறான், டிசிஏ மாதிரி ஏதோ ஒன்று சொன்னான், டிசிஏ அப்படின்னு ஏதோ சொன்னான். அப்போ நான் சொன்னேன், மச்சான் நீ வேறு எதனா ஒரு வேலையை தேர்ந்தெடுத்துக்கோ, இது வேணாம், இது வந்து முழுக்க முழுக்க இறைவனுக்கு தடை செஞ்ச ஒரு விஷயம், இது இறைவனோட நீ போர் புரிகிற மாதிரியான ஒரு விஷயம், இது வேணாம், நீ வேறு மாதிரியான ஒரு வேலையை தேர்ந்தெடுக்க மச்சான், உனக்கு ஏன்னா சூழல் நிறையா இருக்குது, உனக்கு நிலம் இருக்குது, மாடு இருக்குது, அதுக்கான வருமானங்கள் இருக்குது, இப்படி நிறைய சூழல் இருக்குது, நீ இந்த விஷயத்தை தவிர்த்துக்கிட்டு இருறா மச்சான், அது நல்லதுடா அப்படின்னு. அப்போ அவன் உடனே என்கிட்ட சொன்னான், என்னுடைய கிளைண்ட்டில் எத்தனை பேர் தெரியுமா முஸ்லீமு?
இன்றைக்கி இருக்கிற காலத்தில் வாழ முடியுமா, ஒரு பிஸ்னஸ் செய்ய முடியுமான்றான். நான் இதை வந்து பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு முஸ்லீம் கடையில் டீ குடிச்சிட்டு இருக்கிறோம். அப்போ நான் உடனே என்ன பண்ணிட்டேன், சரி நம்பாள் கடை தானே இது, நம்பாள்கிட்ட பேச வைப்போம்னு சொல்லிட்டு, பாய் வட்டி நம்ம இதில் என்னது பாய் அப்படின்றேன். அவர் சொல்கிறார், ஹராம் தான், ஆனால் அது இல்லாமல் இன்றைக்கி எப்படி வந்து பிஸ்னஸ் பண்ண முடியுன்றார். தவறான ஆளை தேர்ந்தெடுத்து நம்ம வந்து அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அவர்கிட்ட நான் திரும்பி கேட்டேன், ஐயோ வட்டி வாங்கினா யார் கூடயா போர் புரிகிற மாதிரிண்ணா? ஐயோ அல்லா கூட போர் புரிகிற மாதிரிண்ணா. ஏன்னா இதை தான்டா முதல்ல சொல்லியிருக்கணும், நீ அதை விட்டு போட்டு நீ என்ன வார்த்தையா முதல்ல சொல்கிறேன்னு நினச்சிக்கிட்டு அவன்கிட்ட நான் அதோட எதுவும் பேசிக்கல. அப்போ அவன் என்ன சொல்கிறான், நான் அவன்கிட்ட சொன்னேன், இல்லை அவன் சொல்கிறான் ஒரே விஷயம் தான்டா, பன்னிக்கறி சாப்பிடக்கூடாதா அப்படின்னா. என்னது முஸ்லீம்னா பன்னிக்கறி சாப்பிடக்கூடாதா அப்படின்னா? நான் தான் சொன்னேன், மச்சான் முஸ்லீம்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, ஹராம்ன்றது நிறைய விஷயங்கள் இருக்குது, அதில் வந்து விபச்சாரம், மது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குடா அப்படின்னு அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆமாம் அவன் சொல்கிறான், ஏடா போட மொதல் விஷயத்துல நீ காலி அப்படின்னா. என்னறான்னு விபச்சாரன்றா எத்தனை பொண்டாட்டி வச்சுக்கிறான் தெரியுமா முஸ்லீம்னா? டேய் பொண்டாட்டின்றது வேற, விபச்சாரன்றது வேறடா, முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்கடா. நீ சொல்லக்கூடிய உன்னுடைய கான்செப்டில் எவ்வளோ இருக்குது தெரியுமாடா, நான் வேணா சொல்லட்டும், அதெல்லாம் இதிகாசம், அதை பற்றிலாம் நீ பேசக்கூடாதுன்னா. சரிடா அது உனக்கு தெரியுதுல, இதிகாசத்தில் வரக்கூடிய புருஷகரில் நீ அதெல்லாம் கடவுளுன்னு சொல்லலைல்லடா அப்படின்னா. அது வேற மச்சான், அதெல்லாம் இதிகாசம், நீ யதார்த்தமான வாழ்க்கைக்கு வா அப்படின்னா. யதார்த்தமான வாழ்க்கையில் கல்யாணம் பண்ணிவிட்டு புருஷன் பொண்டாட்டியாக வாழ்கிறதுக்கு பேர் விபச்சாரமா, இல்லை இதெல்லாம் இல்லாமல் வாழ்கிறதுக்கு பேர் விபச்சாரமாடான்னு அவன்கிட்ட கேட்குறேன். அவனுக்கு பதில் இல்லை. ஆனால் அவன் என்ன சொல்கிறான், முஸ்லீம்ஸ்னால் 3 கல்யாணம் பண்ணுவான், 4 கல்யாணம் பண்ணுவான். நான் தான் கேட்டேன், நீ சொல்கிறா உனக்கு தெரிஞ்சு எத்தனை முஸ்லீமும் 4 கல்யாணம் பண்ணிக்கிறான் இல்லை 3 கல்யாணம் பண்ணிக்கிறான் சொல்கிறா அப்படின்னா. உடனே இல்லை மச்சான் பண்ணலான்னு உங்களுக்கு அனுமதி இருக்குல்ல, இதெல்லாம் மட்டும் தெரிஞ்சு வச்சிருக்கிறல்ல, நீ இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்க, ஏன் அந்த அனுமதி கொடுத்தாங்கன்றது தெரிஞ்சு வச்சிருக்கியாடா, நீ அதை கேளு, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் விளக்கம் கொடுக்குறேன், இல்லையா அந்த விளக்கம் தெளிவாக கொடுக்கக்கூடியவங்க யாரோ அவங்கள நான் உனக்கு காட்டி கொடுக்குறேன். அதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் எந்த ஒரு விஷயம் நல்லதோ கெட்டதோ அதை தெரிஞ்சிக்காமல் கெட்டது கெட்டது கெட்டதுன்னு சொல்லிட்டு இருந்தால் மட்டும் சரி வந்துருமாடா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட பேசினேன். இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் எனக்கு கிடச்சிது. எதுக்கு நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, கடைசியாக எல்லா பேச்சுவார்த்தைகளும் முடிஞ்சதுக்கப்புறம் அவன்கிட்ட நான் ஒரு வார்த்தை சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, மச்சான் நீ இவ்வளோ விஷயங்கள் சொன்ன, இவ்வளோ விஷயங்கள் பேசுன, என்னை நீ வந்து ஆரம்ப காலத்திலேருந்து பார்த்துட்டு இருக்கிற, ஆனால் இன்றைக்கி இந்த நிகழ்வில் நடந்த விஷயத்தில் நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் வந்து ஒரு வார்த்தை கூட நல்ல வார்த்தையை பேச மாட்டேன், அசிங்க அசிங்கமாக பேசுவேன். நீ என்றைக்குமே வந்து கெட்ட வார்த்தை பேசி நான் பார்க்கல, நம்ம ஒர்க் பண்ணும்போது 10 வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இன்றைக்கி இந்த நிமிஷம் நீ எத்தனை வார்த்தை பேசுன, எத்தனை வார்த்தை பேசுன, நான் அவனால் பேச முடியல, அவனால் பேச முடியல. காரணம் என்ன அப்படின்னாக்கா, நான் சின்ன வயசுலேருந்து பழகின பழக்க வழக்கங்கள், எங்களுடைய சூழ்நிலைகள், அங்கே வந்து விளையாட்டு ரீதியாக நம்மளுக்குள்ளே நுழைஞ்ச ஒரு தவறான பழக்க வழக்கங்கள், அது வார்த்தைகளாக இருக்கட்டும் இல்லை செயல்பாடுகளாக இருக்கட்டும், இந்த விஷயங்கள் எல்லாமுமே முற்றிலுமாக நம்மள்ட்ட இருந்து ஒழிச்சது ஒரே விஷயம் என்னன்னாக்கா, இந்த முகமது நபி அவர்களுக்கு அல்லாஹ்வால் அருளப்பட்ட இந்த வேதம். இந்த வேதம் என்னைக்கு வந்து நம்மளுக்குள்ளே வந்துச்சோ, நம்ம என்ன பண்ணோம், இந்த வேதம் என்ன சொல்லுதோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்டோம். நம்ம சகோதரர் ஒருத்தர் சூப்பராக சொல்லுவார், இந்த குரானை படிங்க, இந்த குரானை பாருங்கள், இந்த குரானை கேளுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன இவன் எப்போ பார்த்தாலும் ஒரு முஸ்லீம் ஒரு குரானை பற்றியே முன்னிலைப்படுத்திக்கிட்டே இருக்கிறானே அப்படின்னு தோணலாம். ஆனால் உண்மையாக என்னென்னா, நீங்கள் படிக்கக்கூடிய எல்லா நூல்களோடைய நூல்களாக இந்த குரானையும் நீங்கள் படித்து பாருங்கள், சரிங்களா? இந்த குரானை முதல்ல படிங்க. இந்த குரான் சொல்லுது, நீங்கள் இந்த குரானை படிங்க. Read this Quran, then you think this Quran. நீங்கள் இந்த குரானை சிந்திச்சு பாருங்கள். இந்த குரானில் எதனாவது முரண்பாடு இருக்குதா, இந்த குரானில் எதனா தவறுகள் இருக்குதான்னு சிந்திச்சு பாருங்கள். அப்படி எதுவும் இல்லை அப்படின்னாக்கா அடுத்தது என்ன, வேறு ஒன்றும் இல்லை, நீ you are love this Quran. என்ன பண்ணுங்க, இந்த குரானை நீங்கள் லவ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. வேறு ஒன்றும் இல்லை, இந்த குரானை நீங்கள் லவ் பண்ணுங்கள். இந்த குரானை லவ் பண்ணால் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா, நம்ம ஒரு பெண்மணியை லவ் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆண் ஒரு பெண் லவ் பண்ணுறான், இல்லை ஒரு பெண் ஒரு ஆணை லவ் பண்ணுறான்னா 5 மணிக்கு சந்திங்கன்னு சொன்னால் எத்தனை மணிக்கு போய் சந்திப்போம்? 5 மணிக்குனாக்கா அன்றைக்கி முழுக்க நமக்கு அதே சிந்தனையாக தான் இருக்கும். 4 மணியா இல்லை 3 மணியா முன்னாடியே போய் உட்காந்துட்டு இருப்போம். அப்போது ஒரு பெண்மணியை லவ் பண்ணுறீங்க, ஒரு ஆணை லவ் பண்ணுறீங்கன்றதை விட இந்த குரானை பற்றி முதல்ல படித்து அதை சிந்திச்சு அது உண்மையாக இருந்தால் அதை லவ் பண்ணி பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ளே நிறைய மாற்றம் ஏற்படும். உங்களுக்குள்ளே நிறைய மாற்றம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னாக்கா உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை பார்க்குற வித்தியாசம் பார்வையே வேறு மாதிரி ஆகிடும். இறைவன் இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு அதுக்கான அதை மாதிரியான ஒரு சூழல், ஒரு சந்தர்ப்பத்தையும் ஒரு மனிதர்களையுமே உங்கள்கிட்ட காட்டுவான் அப்படின்னு சொல்கிறான். இப்போ நான் வந்து புதுசாக வந்து ஒரு இடத்துக்கு வீடு வந்து இறைவனுடைய மிகப்பெரிய அருளால் எனக்கு வந்து ஒரு வீடு வந்து கிடச்சிருக்கு. அரசாங்கத்தினால் ஒதுக்கப்பட்ட ஒரு இடத்துல எனக்கு ஒரு வீடு கிடச்சிருக்கு. அந்த வீட்டுக்கு நான் கொடுத்துன்னு போயிட்டேன். அங்கே போகும்போது அங்கே வந்து முஸ்லீம்ஸை நான் பார்க்கல. ஏன்னா என்னை சுற்றி இருக்கக்கூடியது எல்லாமே வந்து நான் முஸ்லீம்ஸ் தான். அதாவது இந்து மக்கள், அப்புறம் கிறிஸ்துவ மக்கள், இவங்கள மாதிரி ஆட்களை தான் பார்க்குறேன். கிறிஸ்துவ மக்கள் கூட ரொம்ப கம்மி, ஹிந்து மக்கள் தான் நிறைய பேரை பார்க்குறேன். அவங்கள்ட்ட பழகும் போது, அவங்கள்ட்ட பேசும்போது, அவங்களுடைய அந்த அன்புகளை பார்க்கும்போது உண்மையாலே அவ்வளோ ஒரு எனக்கு திரும்பவும் எங்கள் ஏரியாவுக்கு போன மாதிரி தோணுது. ஆனால் என்னென்னா, இந்த வாட்டிக்கு களம் வேறு, ஆட்கள் வேறு, நம்மளுடைய தனிப்பட்ட முறையில் நம்மளுடைய நமக்கு தெரிஞ்ச இறைவன் கொடுத்த அந்த ஞானம்ன்றது வேற. இந்த இடத்துல நம்ம சரியான முறையில் அந்த மக்களையோ அந்த ஆட்களையோ அணுகணும்னா நிச்சயமாக வந்து இஸ்லாம்ன்றது வந்து அவங்களுக்கு நம்மளை வச்சு தான் அங்கே பிரதிபலிப்பாகும். ஏன்னா இது வரைக்கும் அவங்களும் பார்த்துருப்பாங்க, நிறைய முஸ்லீம் சொல்கிறாங்க, அவங்கள்ட்ட பேசும்போதே சொல்கிறாங்க, பாய் வியாழக்கிழமானா நான் ஒரு தடவை கூட இது வரைக்கும் கோவலம் தர்கா போகாமல் இருந்தது இல்லைன்னு 2 பேர் சொல்கிறாங்க.
அப்போது எந்த அளவுக்கு அவங்களுக்கு இஸ்லாம் தெரிஞ்சிருக்குன்னா, அவங்கள சுற்றி இருந்த முஸ்லீம்ஸ் வந்து கோவளத்துக்கு போங்க அப்படின்றதெல்லாம் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. கோவளத்தில் இருக்கக்கூடியவர் யார், அவர் என்னத்துக்காக வந்தார், அவர் என்ன விஷயங்களை சொன்னார், அந்த விஷயத்த சொல்லலை. அவரை போய் அவர் இறந்து போன அந்த சமாதியில் போயிட்டு அவரை வச்சு பிரார்த்தனை பண்ணால் மட்டும் இவங்களுக்கு சரியாயிடும் சரியாயிடுன்ற ஒரு உணர்வு அவங்களுக்குள்ளே ஊட்டியிருக்காங்க. ஆனால் நிச்சயமாக அப்படி ஒன்று நடக்க போகிறதும் கிடையாது, அப்படி ஒன்று இஸ்லாம்லேயும் கிடையாது. இந்த இஸ்லாம் யார் மூலியமாக இன்னைக்கு இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நமக்கு அருளப்பட்டுச்சோ, அவருடைய சமாதிக்கே போயிட்டு நம்மளால் என்ன பண்ண முடியாது, ஒரு பிரார்த்தனை செய்ய முடியாது. கரெக்டு தானே? அவருக்காக பிரார்த்தனை செய்யலாமே தவிர்த்து அவர்கிட்டே நம்ம எந்த ஒரு பிரார்த்தனையும் கேட்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில் அதுக்கு அடுத்து வந்த நல்ல மக்களை வந்து அவங்களுக்குன்னு ஒரு சமாதியை எழுப்பி அவங்கக்கிட்ட போய் பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு சூழல்களை யார் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறா? ஒரு முஸ்லீம்னு சொல்லி பேர் வச்சுருக்கிறவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் முதல்ல நீங்கள் எல்லாருமே இஸ்லாம்னா என்ன அப்படின்றத உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான இறைவனால் அருளப்பட்ட நேரடியான இந்த திருக்குரானை வாங்கி படித்து, இந்த திருக்குரானில் முஸ்லீம்னா இதுதானே ஃபாலோ பண்ணணும், முஸ்லீமை ஃபாலோ பண்ணாதீங்க, முஸ்லீம் ஃபாலோ பண்ண வேண்டிய இந்த திருக்குரான் என்னன்றதை நீங்கள் படிச்சிங்க அப்படின்னாக்கா இந்த திருக்குரானில் நிறைய விஷயங்கள் சொல்லுது. இந்த திருக்குரானில் வரக்கூடிய வசனம் ஒன்று வந்து நான் என்னுடைய விசிட்டிங் கார்டு, என்னுடைய ஆஃபீஸோட விசிட்டிங் கார்டெலாம் நான் போட்டிருக்கேன். ஒரு மனிதரை வாழ வைத்தவர் ஒட்டுமொத்த மனித இனத்தையும் வாழ வைத்தவர் போல் ஆகிறார் அப்படின்னு சொல்லி ஒரு வசனத்தை போட்டிருக்கேன். நான் நிறைய பேருக்கு அந்த விசிட்டிங் கார்டை கொடுத்துக்கிட்டு வருவேன். இப்போ என்னென்னா, இந்த மாதிரி ஏதாவது தேவை இருந்தால் நம்மள்ட்ட நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லி கொடுக்கும்போது வாங்குறவங்க அதை படிக்கிறாங்க. படிச்சுட்டு, பா இது ரொம்ப நல்லா இருக்கே. அதாவது என்னென்னா, அது குரான் வசனன்றது அவங்களுக்கு தெரியல, அந்த வார்த்தை நல்லா இருக்கு. என்னது, ஒரு மனிதனை வாழ வைத்தவன் ஒட்டுமொத்த மனித இனத்தையும் வாழ வைத்தவன் போலான்ற அந்த வார்த்தை அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னோடனே கீழே ஒன்று என்ன சொன்னாது, எத்தனாவது வசனம் பாருங்கள், இது குரானில் வர வசனம்னு சொல்கிறேன். அப்போ என்னென்னா, ஒரு மனிதன்றது ஒரு மனிதன் கிடையாது, ஒரு குடும்பம், ஒரு குடும்பன்றது ஒரு குடும்பம் கிடையாது, ஒரு தெரு, ஒரு தெருன்றது ஒரு தெரு கிடையாது, ஒரு ஊர், ஒரு ஊருன்றது ஒரு ஊர் கிடையாது, ஒரு நாடு, ஒரு நாடுன்றது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அங்கம். அப்போ ஒரு மனிதனை வாழ வைத்தவன் ஒட்டுமொத்த மனித இனத்தையும் வாழ வைத்தவன் போல ஆவான்னு சொல்லி அல்லாஹ் வந்து திருக்குரானில் சொல்கிறான்னா அது சாதாரணப்பட்ட வார்த்தை கிடையாது. இந்த வார்த்தைக்கான பவர் கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய அந்த உள்ளத்தில் கண்டிப்பாக இருக்கும். அதனால் நிச்சயமாக இந்த திருக்குரானுடைய வசனங்கள் ஒவ்வொருத்தரையும் மாற்றும். அவங்க படித்தாங்கனாக்கா நிச்சயமாக இறைவன் யார், அவன் நமக்கு என்ன கட்டளையிட்டிருக்கான், அவன் யாருன்னு சொல்லி எப்படி நமக்கு வந்து அவன் அறிமுகப்படுத்துகிறான், அவனை நம்மக்கிட்ட எப்படி அறிமுகப்படுத்துகிறான், இறைவன் ரொம்ப அழகாக அறிமுகப்படுத்தியிருப்பான். வெறும் 4 வரியில் என்னன்ட்டு, உங்களை எல்லாம் படைத்த இறைவன் நான் ஒருவனே. என்ன, உங்களை எல்லாத்தையும் படைத்த இறைவன் நான் ஒருவனே. எவ்வளோ அழகாக அறிமுகப்படுத்துகிறான் பாருங்க. நான் நிறைய பேர் கிடையாதுப்பா, வானத்துலேருந்து மழை பொழிய வைக்கிறது வேற ஒரு ஆள், பூமியிலேருந்து இதை விளைய வைக்கிறது வேற ஒரு ஆள், உங்களை படைச்சது, உங்களை அழிக்கிறது, உங்களை காக்கிறது எல்லாம் வேற ஒரு ஆளுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களே, அப்படி கிடையாது. உங்களை எல்லாத்தையுமே படைச்சி உங்களை எல்லாத்தையும் பாதுகாத்து உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் செயல்படுத்தக்கூடியது நான் ஒருத்தந்தான்றதை இறைவன் தெளிவாக சொல்கிறேன். உங்களை எல்லாம் படைத்த இறைவனான் ஒருவனே.
எனக்கு எந்த தேவையும் கிடையாது. இறைவனுக்கு எதனா தேவை இருந்தால் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளை எல்லாத்தையும் படைச்சி இவ்வளோ தூரத்துக்கு பாதுகாக்கக்கூடியவனுக்கு ஏதாவது ஒரு தேவை இருந்தால் நம்மளால் என்ன செய்ய முடியும்? வீட்டில் இருக்கிறவங்க தேவையே நம்மளால் நிறைவேற்ற முடியல. ஒரு அன்பாக பேச சொல்கிறாங்க, பேச முடியல. ஒருத்தவங்க வந்து பசியில் கிடக்குறான், நம்ம வீட்டு பக்கத்தில் ரோட்டில் படுத்து கிடக்குறான், அவனுக்கு ஒரு வேளை சோறு வாங்கி கொடுக்க முடியல. நம்ம நான் பக்கத்தில் இருக்கவங்களுக்கே நம்ம செய்ய முடியலன்னும் போது நம்மளை எல்லாத்தையும் படைச்ச இறைவனுக்கு நம்ம எல்லாம் செஞ்சிட முடியுமா? அவன் எதனா தேவை உள்ளவனாக இருந்தால் அவனுக்கு எந்த தேவையும் கிடையாது. அவனுக்கு தாய் தந்தையும் கிடையாது, பிள்ளை குட்டியும் கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் நம்ம வந்து ஒரு கட்டுப்பாடுல இருக்கோம், ஒரு குடும்ப கட்டுப்பாடில் இருக்கோம். எல்லாருமே சொல்கிறாங்க இந்தியன் சொசைட்டி வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. காரணம் என்னன்னாக்கா அவங்க ஒரு குடும்ப கட்டுப்பாட்டுக்குள்ளே கரெக்டாக இருக்காங்கன்ட்டு. வெளியிலலாம் அது இல்லாதனால அவங்கவுங்க தான் தோன்றித்தனமாக தெரிஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த குடும்ப கட்டுப்பாடுன்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அப்போ இறைவனுக்கு ஒரு குடும்பம் இருந்துச்சுன்னா இறைவனால் எப்படி தனிச்சு செயல்பட முடியும் இல்லையா? அப்போ இறைவன் சொல்கிறான், எனக்கு தாய் தந்தையும் கிடையாது, எனக்கு பிள்ளை குட்டிகளும் கிடையாது. அப்போ யாருன்னா ஒருத்தன் தாய் தந்தையாக இருக்கிறவன் இவன் தான் இறைவன் சொன்னானாக்கா அவன் இறைவன் கிடையாது. எனக்கு பிள்ளை குட்டி இருக்குன்னு சொல்லி எவனோ ஒருத்தன் இறைவன் சொன்னான்னா அவன் இறைவன் கிடையாது. இறைவன் அவனுடைய தன்மையை சொல்கிறான், அழகாக அறிமுகப்படுத்துகிறான். அடுத்து சொல்கிறான், எனக்கு நிகராக இங்கே யாரும் கிடையாதுன்ட்டான். எல்லாத்துக்குமே ஒரு நிகர் இருக்கு இல்லையா? இவருக்கு இவர், இவருக்கு இவர், இவருக்கு இவர், அவர் என்னப்பா பண்ணார், அவர் அத்தனை கோடி, இவர் இத்தனை கோடி வச்சிருக்காரு, இப்படி ஒரு நிகர்லாம் இருக்கும். இவருக்கு நிகர் யாருமே கிடையாது. இறைவனுக்கு நிகர் யாருமே கிடையாது. இந்த உலகத்தையே படைச்சவனுக்கு யார் நிகராக இருக்க முடியும் இல்லையா? இறைவன் ரொம்ப அழகான முறையில் நாலே வார்த்தைகளில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கான் அந்த திருக்குறானில். அதனால் திருக்குறானை படித்து பாருங்கள். திருக்குறான் வந்து உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசும். திருக்குறான் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லும். உங்களுடைய வாழ்க்கையை எப்படி நீங்கள் அமைச்சிக்கணும், நீங்கள் எப்படி நடக்கணும், மற்ற மக்களை எப்படி பார்க்கணும். கர்வம் கொண்டு இந்த பூமியில் ஏன் அலையக்கூடாது? கர்வம்ன்றது வந்து உங்களுக்கு எவ்வளோ பெரிய அழிவை உண்டாக்கியிருக்குன்ற நிகழ்வுகள்லாம் உங்களுக்கு வந்து வரும். ஒருத்தர் இருந்தார், அவருக்கு மிகப்பெரிய செல்வம் கொடுக்கப்பட்டுச்சு, மிகப்பெரிய கல்வி கொடுக்கப்பட்டுச்சு, மிகப்பெரிய மாளிகை கொடுக்கப்பட்டுச்சு. உலகத்திலேயே மிகப்பெரிய மாளிகை அவரது தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி இருக்குது அவருடைய அடையாளம். அந்த மாளிகை ஒரே நாள் இரவோடு இரவாக பூமிக்குள்ளே போன நிகழ்வு நடந்துச்சு. இந்த திருக்குறான் சொல்லுது. இன்றைக்கும் அந்த மாளிகை இருக்கக்கூடிய அந்த இடம் வந்து நம்ம நிறைய காணொலிகளில் பார்க்குறோம். முடிஞ்சதுன்னா வாய்ப்பு இருக்கிறவங்க நேரில் கூட போய் பார்க்கலாம். <laughs> இந்த திருக்குறான் சொல்லக்கூடிய அத்தாட்சிகள் நிறைய இருக்குது. இன்றைக்கும் வந்து அதோடைய ஊற்றுகள் சொன்ன அந்த ஊற்றுகள் இருக்குது, அது சொன்ன அந்த குகைகள் இருக்குது, அங்கே வாழ்ந்த மக்களுடைய அடையாளங்கள் இருக்குது, மனிதர்கள் வந்து ஒரு மலையை குடஞ்சி வாழ்ந்தாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த ஊர் இருக்குது. இது எல்லாமே திருக்குறானில் சொல்லப்பட்ட ஒரு ஒரு நிகழ்வும் ஒவ்வொரு இடமும் இன்றைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு, இன்றைக்கும் அப்படியே இருக்குது. அதனால் இதை யாருமே பொய்ப்படுத்த முடியாது. இது சொன்னது மாதிரி ஒரு வரலாறு யாருனாலையும் சொல்லவும் முடியாது. ஏன்னா இது சொல்கிற வரலாறுல சாதாரண வரலாறு கிடையாது. ஒருத்தனை வந்து இந்த உலகம் அழிகிற வரைக்கும் அவனோட உடலை பாதுகாப்பேன், அவனை இந்த கடலில் நான் மூழ்கடித்தேன் அப்படின்னு சொல்லும் போது இன்றைக்கி அந்த உடல் பாதுகாக்கப்பட்டிருக்குனாக்கா யார் இதை சொல்ல முடியும் இல்லையா? நம்மளை படைத்த ஒரே இறைவன் மட்டும்தான் இந்த மாதிரியான நிகழ்வுகளெல்லாம் சொல்ல முடியும். இந்த விஷயங்கள் உங்களுக்குள்ளே வந்துருச்சுன்னா நீங்கள் யார்கிட்ட பேசும்போது நீங்கள் பயப்பட வேணாம், யார்கிட்ட பேசும்போது நீங்கள் தயங்க வேணாம். இறைவனை பற்றி பேசும்போது உங்களுக்குள்ளார ஒரு சின்ன ஒரு நெருடல் கூட வேணாம். ஏன்னா நீங்கள் சொல்ல போகிறது உண்மையான இறைவன்.
நீங்கள் அறிஞ்சிக்கிட்டது உண்மையான இறைவன். அதனால தான் உங்ககிட்ட இவ்வளோ பெரிய மாற்றங்கள் ஏற்படுது. ஒரு தவறான பழக்க வழக்கங்கள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு இன்றைக்கி எத்தனையோ இன்ஸ்டியூட் இருக்குது, எத்தனையோ விஷயங்களுக்கு எவ்வளோ கோடி செலவு பண்ணுறாங்க. ஆனால் அவங்களாலலாம் முடியாத ஒரு விஷயத்த, அவங்களாலலாம் செய்ய முடியாத ஒரு செயலை, ஒன்றுமே இல்லைங்க, செலவே கிடையாது. ஒரு ஃபோன் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் வீட்டுக்கு வந்துடும் இந்த திருக்குரான். இந்த திருக்குரான் வந்து அதை நிகழ்த்தி காட்டுது. என்னத்தை? ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய விஷயம் என்னென்னா அவனுடைய பழக்க வழக்கம், அவனுடைய தவறான பழக்க வழக்கங்கள்லேருந்து அவனை வெளியில் கொண்டு வந்துடுது. அவனை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட அவன் எப்படி பழகணுன்றதை சொல்லி கொடுத்துருது. அவன் எப்படி சம்பாதிக்கணும், அவன் எப்படி சாப்பிட்ணும், அவன் எப்படி அவனுடைய வாழ்க்கைகளை நடத்திக்கணும், இது எல்லாமுமே சொல்லி கொடுத்துருது. ஒரு தாயன் தந்தைகிட்ட எப்படி பேசணும் எல்லாமே சொல்லி கொடுத்துருது. அதனால் நிச்சயமாக இந்த திருக்குரானை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது வாங்கி படித்து அதை பற்றிய விஷயங்களை யோசித்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இதை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி எல்லாம் வல்ல அந்த ஏக இறைவனிடம் பிரார்த்தனை செய்தவனா என்னுடைய இந்த உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்புல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.